ஆனால் எல்லாம் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம்.
ஆனா நை நை நௌ நௌ நை.
அப்போ இப்படி என்ன சாப்பிட நீங்கள் தங்கா?
சோரன் உருளைக்கிழங்கு.
சோறு உருளைக்கிழங்கு தெரியுமா? இப்படி காட்டு ஜானையோ என்ன சொல்கிறீங்க?
ம். அத்தே பெரிய உருவம்.
ஆ
அன்றைக்கு இந்த நெல்லெல்லாம் சுற்றி படுத்திருந்து சாப்பிட்டுட்டு போகணும்.
ஆ
அதுக்கும் இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் வச்சிருக்குது.
டைம் இல்லையா?
இப்போ இதில் வச்சு இவைய மூன்று பேரையும் கலைச்சி கொண்டு வந்தது இந்த குளத்துக்கு.
யார் மூணு பேர்?
இவ தம.
இதான் உங்களோட வீடு. அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம், ஐயா வணக்கம்.
சரி சரி, ஓகே. எப்படி இருக்கிறீங்க?
ஐயாண்டா என்ன பிள்ளைகள்லானே
ஆமாம், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம். கஷ்டம்தான் சாப்பாட்டுக்கும் அங்கே என்னால் இயன்றதை வந்து பார்க்குறேன்.
எத்தனை வயசு அம்மாவுக்கு?
எனக்கு 69 வயசு.
69 வயசு. ஆ, 69 வயசில் வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்களே, என்ன இப்போ?
69 வயசு. என்ன செய்யற கஷ்டம்ண்டா அங்கே ஊலாட தெரிய வேண்டியதுதான்.
என்ன வேலைகள் செய்கிற நீங்கள்?
கச்சானாய போகிறது, உளுந்தாய போகிறது, அப்படியே போய்கொண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ இப்போ என்ன கஜானா அஞ்சிட்டு வாரீங்க?
ஓ ஓ
எவ்வளோ சம்பளம் தருவாங்க கஜானா போனால்?
அது கிலோ கணக்கு.
ஆ, கிலோ கணக்கா?
500 ரூபாய்க்கு ஆயிரம்.
500 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ஆய்வீங்க.
ஓ இப்படி.
ஆ, விடிய போனால் பின்னரம் பாரதா
ஓ
கை இதெல்லாம் சரியா நோவு நினைக்கிறேன்னா என்ன அது புடுங்க புடுங்க.
ஓ கையல் நோவும் முழங்கால்களே இல்லாதுன்னு தானே தம்பி. ஏற்கனவே முழங்காலே இல்லாது, நாரியே இல்லாது.
ஆமாம்.
இந்த கொரோனா ஊசி போட்டோ இன்னும் தெரியாது, நாரி துப்புரே இல்லாது.
ஆ
இதுக்கேம் இருந்து நெளிஞ்சு நெளிஞ்சு ஆஞ்சு போட்டு தான் பெற வேணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ இது என்ன உங்களோட சொந்த வீடா?
இரவல் இரவல் காணி.
இரவல் வாடகைக்கு இருக்கிறீங்களா இல்லை சும்மா இரவு?
ஓ நில வாடகை கொடுக்குறோம் நாங்கள்.
எவ்வளோ கொடுக்குறோம் நீங்கள்?
தங்கச்சி தான் கொடுக்குறவா. என் மகள் 2500 ரூபா கொடுக்குறவா.
ஆ, வீடு நீங்கள் போட்டதா தற்காலிகமா?
ஓ நான் போட்டது.
அப்போ உங்களோட பூர்வீகங்கள் சொந்த இடங்கள் எல்லாமே இங்கே
அது யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் இடம் சுண்ணாமா?
சுண்ணா. ம்.
அப்போ அங்கே இருந்த இப்போ இஞ்சால வந்தது
இப்போ வந்து 4 வருஷம்.
4 வருஷமா?
ஓ
ஏன் அப்போ அங்கே இருந்து இஞ்சால வந்துட்டீங்க?
இவள் அவர் மனநோய் தானே
யார் உங்களோட இருக்கா?
மருமோன்.
மருமோனா?
அவர் கொஞ்சம் மனநோயில் இவோட கொஞ்சம் ராட்டு புறாட்டு என்று வந்தது.
ஆ
அப்போ இஞ்சால சொந்தக்காரர் இருக்கிற தானே, இவன் இந்த சொந்தத்தோட போவோம்ன்றோ நாங்கள் வந்துட்டோம்.
ஆ ஆ இப்போ அங்கே என்ன வீடுகள் காணிகள் இல்லையா உங்களுக்கு?
வீடு கிடக்குது, வா அவாவுக்கு தான் கிடக்கு.
மகளுக்கு.
ஓ.
ஆ. அப்போ ஏன் அப்போ அங்கே சொந்த வீடுகளை விட்டு போட்டு இங்கே வந்து வாடகைக்கு இருக்கிறீங்க?
அவரோட பிரச்சனைப்பட்டு தான்.
ஆ, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கண்டு இங்கே வந்தது.
ஓ.
அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் அங்கேயா?
அவர் வாரவர் மனநோய் இருக்குத்தான்.
ஆ ஆ
அவரை இங்கே ஆக்கள் நெருங்கிறது கொஞ்சம் நெருங்கினா பேசாமல் இருப்பார்.
ஆ ஆ. அவற்ற மகள்லான்னு வா என்ன மற்ற பக்கத்தில் நிற்கிறவா பேத்தி உங்களுக்கு?
ஓ ஓ பேத்தியோ.
ஆ, இவாக்கு எத்தனை வயசு?
இவவுக்கோ?
ஆ,
இவவுக்கு 6 வயசு.
6 வயசோ?
ம்.
கதைப்புமா அவாவோட?
ஓ.
நல்ல ஹீரோயின் மாதிரி வடிவா இருக்கிறா.
ஓ
உனக்கு ஃபெல்லத்தான் காண இல்லை ஆளுக்கா?
ஓ 7 வயசுக்கு நீ விழும்.
என்ன பேர் தாங்காக்கு?
சாணுஜா.
சானுஜாவா? ஆ, நல்ல பேர். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? முதலாம் ஆண்டா?
முதலாம் ஆண்டு.
ஆனா அவனா எல்லாம் தெரியுமா?
ஓ.
சொல்லுங்க பாப்போம்.
ஆனா நைன இன ஊனா ஊன ஐ நைன் ஓனா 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 ஐ.
வாவ், கெட்டிக்காரியா. ஏபிசிடி தெரியுமா? சொல்லுங்க. ஏபிசிடி தெரியாதா? ஏபிசிடியும் படிக்கணும் என்ன? ஏபிசிடியும் படிச்சிங்கன்னா தான் நல்ல கெட்டிக்காரி.
நேசரியில் படித்தவ மறந்துட்டா.
ஓ, அதுவும் நல்லா படிக்கணும் என்ன? மற்றதாரு வா? மற்றவா வா விட மூத்தவாவோ இளையவா?
இருக்கிறா மூத்தவா.
மூத்தவா. அவ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
11 வயசு. அவ 6ஆம் ஆண்டு.
ஆ, அப்போ தங்கா என்ன அம்மம்மாவோட இருக்கிறீங்க?
ஓ.
இந்த வீட்டையா இருக்கிறீங்க?
ஓ.
உடம்பெல்லாம் கிடைக்கிறீ இல்லையா?
நெத்தி இருக்குது அந்த சீலையில் தைச்சது.
நெட்டி இருக்க. ஆ, அவ வெள்ளம் வந்த நேரம்?
வெள்ளம் வந்து தான் நான் மேல் வீட்டாக இருக்கிறேன். நான் இப்போ அங்கே படுக்கிறேன் நான்.
ஆ ஆ. அப்போ விடிய என்ன சாப்பிட்ட நீங்கள் தங்கா?
சோறும் இந்த உருளைக்கிழங்கு.
சோறு உருளைக்கிழங்கு கறியுமா? விடியவா? மத்தியானம்
மத்தியானம் இன்னும் சாப்பிடல.
இன்னும் சாப்பிட இல்லையா? ஆ, 12:45 ஆகிட்டானே. நல்லா கதைக்கிறா. சரி, அப்போ பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு கொப்பி புத்தகம் சப்பாத்து எல்லாம் இருக்கா?
ஓ, இருக்குல்ல.
இருக்கா? புதுசாக வச்சுருக்கிறீங்களா பழசாக வச்சுருக்கிறீங்களா?
பழசு.
பழசாதான் இருக்கு.
பழசாக தான் இருக்கா? ஆ, புதுசாக வாங்கி தந்தால் பிடிக்குமா பிள்ளைக்கு? கொண்டு போவீங்களா பள்ளிக்கூடத்துக்கு? போய் நல்ல வடிவாக படிப்பீங்களா?
ஓ.
ஆ, ஷூ இருக்கா? காட்டுறீங்களா? ஷூ இருக்கா? எடுத்துட்டு வாங்க பாப்போம். அங்கேயா இருக்குது? ஆ சரி, அப்போ இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, பிரச்சனை இல்லையா?
இங்கே வாடா.
ம் சரி, அப்போ கொப்பி புத்தகங்கள் ஷூ அதான் பிள்ளைக்கு தேவை என்ன? சரி பார்ப்பேன் நான். மாமா அடுத்த ரெம்பரைக்க பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொண்டு வரேன். சரியோ? சரியம்மா, இப்போ உங்களோட கதைப்பம்.
ம். ஓ
இப்போ மகளுக்கு வந்து 2 பிள்ளைகள் என்ன?
ஓ
2 பிள்ளைகள். இப்போ மூத்தவா மகளோட இருக்கிற அந்த வீட்டில் என்ன?
ஓ ஓ
அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தற்காலிக வீடு தான்.
ஓ
அப்போ இவா வந்து உங்களோட இருக்கிறா.
ஓ
அப்போ நீங்கள் இந்த 69 வயசுலேயும் வேலைகள் அதுகளை செய்து சொந்தமாக சாப்பிட்டு இருக்கிறீங்க என்ன?
ஓ. ம்.
அப்போ உங்களுக்கு அந்த இது ஒன்றும் கிடைக்கிற இல்லையா? அந்த QR காசுகள் அதுலன்னு சொல்லி கொடுக்குறாங்க, தெரியலையா?
ஒன்றும் தர இல்லை இன்னும். பதிஞ்சு கொடுத்து கிடக்குறதுக்கு அந்த இது நம்பர் தந்திருக்கினே, இன்னும் ஒன்றும் வர இல்லை.
ஆ, அதெல்லாம் கிடைச்சா ஒரு ஆறுதலாக இருக்கும். வேறு உங்களுக்கு அந்த முதியோர் கொடுப்பனவுகள் ஒன்றும் இல்லை.
ஓ ஓ. ஒன்றும் இல்லை. ம்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ, ஒன்றும் பதிஞ்சதை கொண்டும் தர இல்லை இன்னும்.
ஆ, அப்போ இப்போ என்ன கச்சான் பிடிங்கிட்டு இடையில வந்தீங்களோ அல்லது?
ஓ, நீங்கள் வாரியலண்டா போல வந்தேன்.
வந்தது. ஆ சரி சரி, யோசிக்காதீங்கோ. ஏதாவது உதவி கிடைக்கும். இப்போ என்ன உங்களுக்கு இப்போ நீங்கள் உதவி என்று சொல்லி என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்போ என்ன பிரச்சனை, இப்போ என்ன தேவை இருக்குன்னு சொல்லி இப்போ இன்றைக்கு என்ன வேற சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க?
ஓ,
இப்போ என்ன தேவை உங்களுக்கு இருக்குது?
எனக்கு அந்த வீட்டிலே ஒரு குழா கிணறு அடித்து தர மாட்டியலா? குழா கிணறும் கரண்டு
ஆ, அந்த முதல்ல அதில் போய் நாங்கள் பார்த்த விட அது அது ஆற்ற விடாது.
காட்டின வீட்டிலோ. அது கடைசி மகளின் வீடு. என்ன சொன்னவா போயிருக்க சொல்லி.
அதுக்கு என்ன கரண்ட் வசதி இல்லை,
கரண்ட் வசதியும் இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வசதியும் இல்லை.
குடிக்கிற தண்ணி வசதி இல்லை. கரண்ட் வசதியை செய்யாட்டியும் லாம்புகளோட இருக்கலாம், தண்ணி வசதியை
லாம்புகளோட இருக்கல ஐயா யானைகள்.
யானை பிரச்சனையா?
ம்.
ஆ, அப்போ என்ன அதுக்கு இருக்க போகிறீங்களா? அதுக்குள்ளே என்னோட குழாய் கிணறு அடிச்சு தாரது.
இவ பக்கத்தில் இருக்கிற தானே, இவ எனக்கு உதவி தானே.
ஆ, இவன் பக்கத்தில் இருக்கிறதால பிரச்சனை. யானை வந்து அடிப்பினமா?
இல்லை, இவ வீட்டை போவேன், உதவியாக இருப்பேன்.
நான் சும்மா அம்மா சும்மா பெம்பலா கதைக்கிறது தான் இடைக்கு.
அதானே ஆக்களோடைய ஆக்கள் தானே ஐயா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் தனிமையாக இருக்கணுமென்று ஆசைப்படக்கூடாது.
ஓ, மற்ற இதில் இந்த வாடகை கொடுக்குற ஆசை அங்கே நீங்கள் வடிவாக சாப்பிடலாம் இல்லை என்ன?
எங்களுக்கு ஒரு ஆபத்து வரைக்கும் ஓ
வாங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழாய் கிணறு அடிச்சு தந்தால் பிரியோசனமாக இருக்கும்.
ஓ ஓ
அப்படியே இப்போ சாப்பாடுகள் அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
கஷ்டம் அது பார்ப்போம்.
அது பார்ப்போம், இதுதான் உங்களுக்கு தேவை.
இதை முதல் பார்த்துட்டு.
இதை முதல் பார்த்துட்டு அதை யோசிப்போம்.
ம்.
குழாய் கிணறு ஒன்று அடித்து தந்தால் உங்களுக்கு பிரியோசனம். அதான் நீங்கள் மெயினாக கேட்குற விஷயம்.
ஆ குழாய்க்கிணறும் எனக்கு ஒரு வெளிச்சம்.
ம், வெளிச்சம்.
ம், அதுதான்
ம், இந்த கிடைச்சா என்ன எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இவன் சந்தோஷமாக இருக்கலாம். யானை வந்தாலும் சிரிக்கலாம்.
யாரை வந்தாலும் சிரிக்கலாம் வேணே.
அழுது இஞ்சி அழுது கொண்டல்ல திரிகிறோம். இதால போகும் ஐயா.
என்ன சொல்றீங்க?
ஓ, இந்த குளத்துக்கு போகும்.
ஆ, என்ன அசால்ட்டா சொல்றீங்க?
இந்த குளம் இருக்கு.
அப்படியாக்கா? ஆ ஆ
ஓ, இதுல வந்ததப்பா. இதுல வந்தது. நான் இதுல நின்றது.
ஆ,
நான் குலச்சா போல திரும்பிட்டது.
காட்டு ஜானையோ?
ம்.
என்ன சொல்றீங்க?
அத்தே பெரிய உருவம்.
ஆ
இப்படி ஐயா கால், இப்படி கால், உடல் அளவு கால்.
ஆ, என்ன சொல்றீங்க? ஐயோ.
நான் இப்போ வீட்டை போய் பார்த்து கொண்டு போனேன். அதுக்கும் இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் வச்சிருக்குது.
ஆ
இந்த நெல்லெல்லாம் திண்டு.
ஆ,
பெரிய கால் அப்படி.
நீங்கள் பார்த்துட்டீங்களா ஜானை? ஆ, அச்சோ.
நாங்கள் காண இல்லை, அடையாளம் தெரியுது.
ஆ, அந்த அடையாளங்களா?
உலர்த்தி போட்ட உலர்த்தி போட்ட கிடக்கு.
என்ன அண்டைக்கு?
அன்றைக்கு இந்த நெல் எல்லாம் சுற்றி படுத்திருந்து சாப்பிட்டுட்டு போனுச்சு.
ஆ, பயம் இல்லையா உங்களுக்கு?
தம்பி இதுல இந்த நெல்லு போடுறதில்ல அந்த மூலையில.
ஓ ஆ,
அதில் நான் அண்டை கொழும்பி ஓடிட்டேன். இங்கே பாயம் சுற்றி கொண்டு.
சரி. இந்த வீட்டை எல்லாமே என்ன தட்டி விட்டு விட்டு சென்றா சரி என்ன ஒரு காலால் அமர்த்தி போடும் என்ன?
ஓ ஓ, சும்மா அது மூச்சு விட்டால் விழும், வீடு விழும்.
பயம்தான். அது சரி. தங்கா ஜானையை நேரில் பார்த்துனீங்களா? எப்போ
கருப்பு கலர் ஒரு யானை அந்த கோயில் அடியில்.
கோயிலடியில் கண்டுனீங்களா? ஓட இல்லையா நீங்கள்? டைம் இல்லையா?
இப்போ இதில் வச்சு இவைய 3 பேரையும் கலைச்சி கொண்டு வந்தது இந்த குளத்துக்கு.
யார் 3 பேரை?
இவ தமக்க தேப்பன்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ தேப்பன் இப்போ இழுத்து கொண்டு ஓடி வந்துட்டுது.
ஆ
மீன் பிடிக்க போனவ.
ஆ பயம்தானே என்ன?
ஆ
ஆனால் குடிமனைகள் நெருக்கமாக இருக்குது, இருந்தாலும் ஜான பிரச்சனை இருக்குது. என்ன காடு கொஞ்சம் பெருங்காடுன்றதால என்ன.
யானை பிரச்சனை இருக்கு. ம்
சரி பார்ப்போம். என்ன பக்கத்தில் வாங்க, மாமா பக்கத்தில் வாங்க. எனக்கு போல பிடிச்சிருக்கு, நல்ல வடிவாக இருக்கிறான்.
ம்
கிட்ட வாங்க, நல்ல ஹேர் ஸ்டைலு ஆளுக்கு.
தமக்கு இதோட வடி தமக்கு வடி விடணும்.
என்னண்டு? ஆ
அவ பெரிய
ஆ சரி, வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாங்குளம் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். அம்மாவோட கதை கேட்க இந்த இடம் சம்பந்தமாக சொல்லியிருப்பா. யானைகள் அதிகம் வந்து ஓடி திரிஞ்சு விளையாடுற இடமா இருக்குது. எனக்கே கேட்க பயமாக போயிட்டு அவ்வளோ விஷயங்களை வந்து அம்மா கதை கேட்க வந்து சொல்லியிருந்தவா. அப்போ மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ இப்போ தற்காலிகமாக 2 வீடை போட்டு மகள் அதில் இருக்கிறா. இவா வந்து இங்கே இருக்கிறா. இப்போ மகளுக்கு வந்து அவாவுக்கு 2 பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளைகள். மூத்தவாக்கு வந்து 11 வயசா?
ம்
ரைட், 11 வயசு. அப்போ அவள் வந்து தாயோட இருக்கிறா. அவள் கூலி வேலைகளுக்கு தான் போய் கொண்டிருக்கிறா. இப்போ இவாவோட வந்து சின்ன ஆள் இவா இருக்கிறா. இப்போ இவா வந்து இவாவும் இந்த 69 வயசுலேயும் கூலி வேலைகளுக்கு போய் இப்போ இப்பயும் கச்சான் ஆஞ்சு கொண்டு இருந்தவா. அப்புறம் நான் வாரணுன்னு சொல்லத்தான் அப்புறம் அதை இடையில விட்டு போட்டு வந்தவா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வயசுலேயும் அவள் உழைச்சி தன் இதில் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. உண்மையாக வந்து பெரிய ஒரு விஷயம். அப்போ அவள் வந்து இப்போ எனக்கு சாப்பாட்டுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லியே கேட்கல. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவன் நிலைமை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி. இப்போ நான் இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு ஒரு வீடு, அந்த வீடு வந்து இப்போ இன்னொரு மகள்ற வீடுன்னு சொல்லியிருந்தவா. இப்போ அந்த வீட்டுக்கு வந்து இப்போ நீட்டாக இருக்குது. அதாவது வந்து இப்போ ஜன்னல் கதவு இல்லாட்டியும் அந்த வீடு வந்து இப்போ கல் வீடு, மேலே இதுகளெல்லாம் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் இப்போ அதுக்கு வந்து ஒரு மின்சார வசதியோ அல்லது வந்து குழாய் கிணறு வசதியோ எதுவும் இல்லை, தண்ணி வசதி. அப்போ அது இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்து அங்கேயே போய் குடும்பமாக இருக்கலாம். அப்போ மின்சார வசதியை வந்து நாங்கள் இப்போ ஆரம்பத்துக்கு வந்து அவைக்கு ஏற்படுத்தி கொடுக்காட்டியும் தண்ணி வசதியை வந்து நாங்கள் ஸ்டார்ட்டுக்கு வந்து செய்து கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அவைக்கு வந்து ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்கும். அந்த வீட்டில் போய் இருக்கலாம். அதுக்கு பிறகு மின்சார வசதிக்கு பதிலாக வந்து ஒரு சோலார் லைட்டை வாங்கி கொடுத்தா கூட அவைக்கு ஒரு தற்காலிகமாக இருந்து ஏதோ ஒன்று செய்யலாம். வேணாமா கரண்ட் வசதியை கூட நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
ஓ
இப்போ அது 2-3 பேர் மனசு வச்சாங்கன்னு சொன்னால் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா தான் இவங்களுக்கு மின்சார சபைக்கு கட்ட வேண்டி வரும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ
இப்போ அவங்களுக்கு அந்த காசை கட்டி லைன் எடுத்துடலாம், உடனே வந்து இழுத்து தருவாங்க. அதை விட வயரிங் வேலை சும்மா பேசிக்கான 2-3 பல்புகள் எரியக்கூடிய மாதிரி வயரிங் வேலையும் சின்னதாக செய்து விட்டால் அவைக்கு அந்த மின்சார வசதியும் திருப்தியாக இருக்கும். இப்போ ஜான காட்டுகளுக்குள்ளே இப்படி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தோட வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அவைக்கு வந்து கட்டாய ஒரு உதவின்றது வந்து உண்மையாக தேவை. இப்போ இந்த சின்னால பார்த்தீங்கன்னு சொன்னால் இவாவும் படித்து கொண்டிருக்கிறா. இவைக்கும் வந்து மற்ற மகளவா இல்லை, இந்த ஸ்கூலுக்கு போயிட்டா. இப்போ அவைக்கும் வந்து பாடசாலை உபகரணங்களை இப்போ ஷூவோ பேக்கோ கொப்பி புத்தகங்கள் அப்படியே வைக்கும் வாங்கி கொடுத்தா இந்த பிள்ளைகளுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். இப்போ இந்த காணொளி அதே நேரம் இந்த அம்மாட நிலைமையை உணர்ந்து அவைக்கு ஒரு சின்ன உதவியை வந்து செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு உதவியாக திருப்தியாக இருக்குமே நம்ம.
ஓ, மூத்த பேத்திக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்தாக்கான்.
அப்படித்தானே? மூத்தவாக்கா என்னத்தில் போகிறவா பள்ளிக்கூடம்?
நடந்து தான் போகிறேன்.
நடந்தா போகிறோம். எந்த ஸ்கூல்?
இதில் மாங்குளம்.
மாங்குளம் ஆயிரத்திலும். ஆ, அப்போ இதில் நிற்கிற சைக்கிளாக தான் ஆயிட்டா?
அது பழசு.
பழசு.
அதில் போக மாட்டா.
ஏ
அதில் போகக்கூடாது அந்த
பழைய சைக்கிளில் போக மாட்டாமா? அட சரி, கஷ்டங்களை உணர்த்தியும் பிள்ளைகளை கொஞ்சம் வளர்க்கணுமே நம்ம. அதில் போ வெக்கமென்று சொல்லி நடந்து போகிறாவா?
ம்
அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா கரல் பிடிச்சி போய் தான் நிற்குதானே.
நான் நிற்கிது.
இந்த சின்னாக்கள்னு சொல்லிக்க கொஞ்சம் அந்த டீசெண்டாக வடியாக போகணும்னு சொல்லி தான் யோசிப்பினோம்.
ஆ போவேன்.
சரி பார்ப்போம். இப்போ இந்த காணொலியை நாங்கள் போடுவோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். சரியா? இப்போ நாங்கள் மூன்று விஷயத்தை வந்து இப்போ சொல்லியிருக்கிறோம்.
ஓ
அதில் ஏதாவது ஒன்று கிடைச்சா எனக்கும் சந்தோஷம்.
ம்
கிடைச்சேன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். சரியா? காத்திருங்கோ, பார்ப்போம். நல்ல செய்தியோட நானும் பாருங்க. சரியா? போயிட்டு வரேன் தங்கா, போயிட்டு வரோம். சரியா? பிள்ளைக்கு அடுத்த நேரம் வரைக்கும் ஏதாவது கிடைச்சா நான் வாங்கி கொண்டு வரேன். சரியா? சரி, பிள்ளைக்கு போய் ஏதாவது தந்துட்டு போகட்டா? என்ன தாரது? சொக்கா இது பண்ணி சாப்பிட போகிறீங்களா? சொல்லுங்க. அவன் சொக்கா பண்ணி சாப்பிட போகிறீங்களா? என்ன எவ்வளோ இது?
எவ்வளோன்னு சொல்லுங்க.
எவ்வளோன்னு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ அது? ஏய்
500 500 எவ்வளவு சொல்லுங்க.
500
500 500 1000.
1000.
சரி, 1000 ரூபா காசு மாமா தந்திருக்கேன். சரியா? அம்மாட்ட கொடுத்து ஏதாவது சாப்பாடு பண்ணி சாப்பிடுங்க. சரியா? ஓகேயா? சந்தோஷமா பிள்ளைக்கு? ம், தந்த மாமாவுக்கு என்ன என்ன சொல்லணும்?
நன்றி.
நன்றி.
ஆ, தேங்க்யூன்னு சொல்லணும். சரியா? எனக்கு சொல்லாட்டியும் பரவாயில்ல, யாருமே தெரியக்க தேங்க்யூன்னு சொல்லி பழகுங்க. என்ன அச்சா பிள்ளை? ஓகே, சரியம்மா, சந்தோஷம் தானே.
ஆ
நாங்கள் பார்ப்போம், ஏதாவது ஒரு உதவி கிடைச்சேன்னு சொல்லி சொன்னால் நான் திரும்ப வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு யோசிக்காமல் இருங்கோ.
ஆ
சரியா? இப்போ நீங்கள் கச்சான் ஆயிரதம் இடையில விட்டு போட்டு வந்த நீங்கள் இப்போ அதுக்காக தான் தந்தேன்.
ஆ
சரியா?
ஆ ஆ
வச்சிருங்க, பாக்கும் ஏதாச்சும் சொக்கா எதுவும் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ
சரியா? ஆ, கெட்டிக்காரி விட நம்ம மாட்டை கொடுத்துட்டாவா?
அப்படித்தான் என்னட்டும் வேண்டுன்னு தாங்களும் தெரியும்.
ஆ, பொறுப்பான பிள்ளையா. சரி, என்ன பேர் சொன்னீங்க தங்காக்கு?
சானுஜா.
ரைட், சானுஜா. சரி சானுஜா, போயிட்டு வரோம். என்ன? சரியம்மா, போயிட்டு வரேன்.
ஆ ஓமா
பாய். ஓகே.
என்ன அம்மா போக போறீங்களா?
ஓ.